எங்க Pandiyamma எங்க?
நல்லா பண்ணிருக்கீங்க. சதமானம் பவதிதாயும் சர்வேந்திரகே ததிதிஷ்டதி
ம்
யோயிதாம் பிரம்மணோ வேதாம் பிரீணாம் புதாம் பிரீம் பிரம்மாயாயுர்கீர்த்திம் பிரஜாம் ததூஹு.
இன்னைக்கு வீட்டில் வந்து நாங்கள் வந்து vinayagar வச்சுருக்கோம், பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
எஸ், பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
வினை தீர்க்கும் வலம்புரி விக்ன vinayagar.
ம் ஆ அதேதான்.
ஆமாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்திரஜாவின் சிறப்பான வீணை கச்சேரி இருக்குது.
ம் ஆ எல்லாரோட கச்சேரி இருக்கு. அதில் என்ன மட்டும் தனியாக கொடுத்துட்றீங்க? எங்களுக்கெல்லாம் சீனியர்லாம் வேறு இருக்காங்க, கானா ஆண்டி எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம். அதுக்கப்புறம்
என் பேச்சு என்ன அடிபடுதுங்க?
இல்லை, வீணா கச்சேரினாங்களா, எனக்கு சீனியர் கானா ஆண்டி இருக்காங்க அப்படின்னு.
இல்லை,
ஆ
ஸோ வீணை இங்கே
நைட்டு ஒன்றரை மணி வரையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாக்கா.
ஏ அப்ப வீணை இப்ப வாசிச்சே ஆகணுமே நம்ம.
இருக்கு.
அதுதான்
இல்ல,
மகாகணபதி அப்படின்னு.
நம்மளுக்கு தெரியாத எத்தனை ப்ரோக்ராம் நம்ம ஓட்டியிருக்கோம் aunty. So this is Gana Saraswathi aunty.
வணக்கம். இன்னைக்கு எங்க பிள்ளையார் பிரதிஷ்டையா இருக்கார்.
மாஸ்க்
ஆமாம்,
வினை தீர்க்கும் vinayagar.
பாதோதகம் சுபம் மந்திர போசோதகம் சுபம் காலம் தீரம் சர்வ வியாதிரிவாரம் சமஸ்தபாப
யா
சூரியகோடி சமப்பிரபா குரு மே தேவா சர்வகாரேஷு சர்வதா.
குடி குடி குடி
விநாயக சுவாமினே நமः.
சுவாமினே நமः. ரக்ஷ ரக்ஷாம் தாரயாமி.
தாரயாமி.
समर्पयामि.
பாத்திரம் மதோ பூர்ணம் ததாதி.
பூர்ணம் ததாதி மதவ்யோ.
தானியம் தனம் வசும் புகவத்கலாபம் சதசம் வஸ்திரம் பவித்ராயு புருஷதேந்திரியாயு ஸ்ரீவேந்திரியே
ஓம் சதமானம் பவதிதாயம் புருடதேந்திரியாயுஷேவேந்திரகே விதிஷ்டதி வாம
மம்மி.
மது பூர்ணம் ததாதி திவ்யோ சாநீதி ஏகதா பிரம்மணவஹரதி யஜமானாயுஷேஷு ததாதி.
ரண்யபாத்திரமுதோ பூர்ணம் ததாதி மதவ்யோ சாரீதி ஏகதா பிரம்மணோபகரதி ஏகதைவ யஜமானாயோத்தேஜோ ததா சர்வத்திர தேவதாभ्यो நமः. சர்வமங்களாபீஷ்டபலசித்திரஸ்து. பிரம்மஜ பிரம்மாயாம் ஆயுர்கீர்த்திம் பிரஜாம் ததுகோரோஜனோ ரோஜமா சோபனோ சோபமானம் கல்யாணः சர்வமங்களாபீஷ்டபசித்திரப்திர்காயுஷ்மான் பவா தீர்க்கசுமங்கலீ பவாம் தீர்காயுஷ்மான் பவா தீர்க்கசுமங்கலீ பவா தீர்க்கசுமங்கலீ பவா தீர்காயுஷ்மதிம் பவாயிராரோக்கியஹாம் தனம் பசும் புகபுத்திரலாபம் சம்பத்சரம் தீர்க்கமாயூः. சதமானம் பவதி காயுர்வேந்திரியாயுஷ்வேந்திரஜே.
கையெல்லாம் கீழே போடு.
கீழே போடு.
கை கட்டாமல் ஃப்ரீயாக விட்டுணும். பூத பிரேத பிசாச பிரம்ம ராட்சச சமஸ்த துஷ்டகிரகான் மோஜே மோஜே ஆயுர்த்தம் திகிமி ஸ்வாஹா. சகல தேவதாகர்ஷ்யாகர்ஷ்ய உச்சான வித்யான சம்பே சம்பே எஜமானஸ்ய எஜமான்யாः சத்ரூன் மானி மானி சர்வ ஜனமேவ சமானி விதமான சம்மோகே சம்மோகே சதா ஆரோக்கியம் குரு குரு ஸ்வாஹா. நேத்திர திருஷ்டி நிவாரணாபல சித்திரஸ்து.
இப்படியெல்லாம் வடக்கு பக்கம் அப்படியே ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணிக்கணும்.
ஸ்ரீ கணேஷா சரணம். கஜானன தேவர் முனிவர் பணியும் தயாகரா ஸ்ரீ கணேஷா சரணம். நாகாபரணனே நான் மறை போற்றும் நாகாபரணனே நான் மறை போற்றும் நாமனே பிரணவ ரூபனே ஜெய கணேஷா சரணம்.
ஸ்ரீ கணேச சரணம், கணேச சரணம்,
கணேச சரணம்.
பிள்ளையாரப்பா.
Thank you, thank you.
அதான்.
ஸோ ஃபைனலி vinayagar வந்து விட்டார் எங்கள் வீட்டுக்கு.
எங்கள் ஃப்ரெண்ட் வந்துட்டார். எங்கள் எங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட் வந்துட்டார்.
ஆமாம், vinayagar வந்து விட்டார்.
எஸ்,
ஸோ இதுக்கப்புறம் வந்து
கோலாகலமாக இருக்கும் விநாயகர் சதுர்த்தி, எல்லாமே கோலாகலமாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு வந்து அந்த டெய்லி பூஜை நெய்வேத்தியம் எல்லாமே ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு.
ஆமாம்
அதுக்கப்புறம் டெய்லி நம்ம என்ன ப்ரொசீஜர் பண்ணுறோமோ அதை பண்ண போகிறோம். ஸோ வந்து ஹாப்பியாக வந்து அவரும் ஜாலியாக ஃபிக்ஸ் ஆகிட்டார். வித்தின் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே இதை ஃபிக்ஸ் பண்ணுது. டப் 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 டப்புன்னு கானா அடிக்கிட்டாங்க. இங்கே எல்லாமே செட் பண்ணி எல்லாமே முடிச்சாச்சு. ஒரு டுவெண்ட்டி த்ரீ டேஸ்க்குள்ளே அவராக ஜாலியாக ஜம்முன்னு வந்து உட்காந்துட்டார்.
ஆமாம், அவர் கனவுல வந்து சொன்னாரா இந்த மாதிரி வந்து தெரிஞ்ச அக்காவுக்கு அவங்க சொன்னமே இங்கே ரெடி பண்ணணுன்ட்டு உடனே ரெடி பண்ணோம்.
ஆமாம்,
அவர் வந்து வினை தீர்க்கும் vinayagar.
எஸ்,
ஸோ இதுக்கப்புறம் நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கட்டும் அப்படின்ட்டு வேண்டிக்குவோம்.
ஆமாம் ஆமாம்
அதாவது இந்த நைட்லேருந்து தூக்கம் இல்லை. ஸோ ஃபுல்லாக வந்து காலைல மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சு,
ஆமாம், ஃபுல்லாக இங்கே ஒர்க் எல்லாமே இருந்துச்சு.
ஆமாம், ஃபுல் வேலையை நான் ஒரு ஆளாக பார்த்தனால அது பெரிய கஷ்டமாக இருந்துச்சு.
பெயிண்ட்டுமே அவர் தான் அடித்தார். பெயிண்ட்டு ப்ரைமர்லாம் அவர் தான் அடித்தார்.
இந்த யாகம் வளர்த்ததுல அந்த புகையிலெல்லாம் வந்து ஸோ ஸோ டயர்ட்.
ஓ, ஆக்சுவலி என்னன்னா, ஆமாம், நாலு மணிக்கு டான்னு பூஜைக்கு வந்தால் நான், இவர் வந்து அஞ்சரை மணிக்கு அஞ்சே முக்கால் கரெக்டாக அவர் ட்ரெஸ்ஸை மாற்றி உட்கார வைக்கிறாங்க. கரெக்டாக ஃபினிஷிங் டச்சில் வந்து ஏதோ வந்து ஃபுல் பூஜை அப்படியே உட்காந்து கண்ணு சவந்த மாதிரி வந்தார் தலைவன்.
இல்லை, நான் தூங்கினதே மூணு மணி, அதனால அஞ்சரைக்கு எந்திரிக்கிறது கஷ்டம் தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு காரணங்கள். ஆனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக இல்லாத ஆயிரும்.
ஆமாம்,
இனி அடுத்து விநாயகர் சதுர்த்திக்கு
வேற லெவல். ஸோ யார் வேணாலும் இங்கே வந்து ஜாலியாக அவரை பார்த்துட்டு போகலாம். நம்ம வளசரவாக்கம்ல இருக்குது.
ஆமாம் சாமி கும்பிடலாம்.
ஸோ அவர் வந்து எல்லாருக்குமே வினைகளை தீர்க்கும் விநாயகராக இருக்க போறாரு.
ஆமாம், இந்த வட்டம் விநாயகர் சதுர்த்திக்கு வீர விநாயகா வெற்றி விநாயகா.
ஐயா வெற்றி வீண ஈசன் பெற்ற ஆசை மகனே அப்படின்னு பாட்டை போடுறோம், ஸ்பீக்கர் அடி கொளுத்துறோம் இந்த வாட்டி.
ஆமாம், வேறு லெவல் ஃபன் பண்ணுறோம்.
ஆமாம், ஸோ எஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
உங்கள் Pandiyamma க்கு பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்
பாய்.
சார். மணியை நான் மிஞ்சிரிக்க போல தப்பு.